ஜாய நமஹ. ஸ்ரீ வெங்கடாரிய தனயம் தத்பாதகமலாஸ்ரயம் வாதூலான்னவபூர்ணேந்தும் ராமானுஜகுரும் பஜே. காட்டுமன்னார் கோவில். இங்கு வீற்றிருக்கக்கூடிய எம்பெருமானோ மன்னனார். அவர் சுயம்வரத்திற்கு மன்னனாக எழுந்தருளினார். அதனால் மன்னனாராக இருக்கின்றார். அது ஏன் காட்டு மன்னார்? எதை காட்டினார் இவர்? ஆம், காட்டிக் கொடுத்தார். நம் அனைவருக்கும் காட்டிக் கொடுத்தார் திவ்ய பிரபந்தத்தினை. இந்த உலகத்திற்கே திவ்ய பிரபந்தத்தினை அருளிச் செய்தவர் இந்த மன்னனார்தான். இந்த மன்னனார் nathamunigal. இங்கு இந்த காட்டுமன்னார் கோவில் என உரைக்கப்படுகின்ற வீர நாராயணபுரம். எம்பெருமான் மூலமூர்த்தியோ வீரநாராயணர். அப்படிப்பட்ட இந்த வீரநாராயணர் மன்னனார் அவர் nathamunigal மூலமாக வடதேசத்திலிருந்து மேலை நாட்டிலிருந்து வந்த வைணவர்கள் ஆராவமுதே என்ற திவ்ய பிரபந்தத்தினை சேவிக்க ஆயிரத்துள் இப்பத்தும் என்று வரக்கூடிய அதை கொண்டு ஆயிரமா, எந்த ஆயிரம் என்று கேட்க அந்த ஆயிரத்தினை தேடி கடைசியாக நம்மாழ்வாரிடம் கனிநுண் சிறுத்தாம்பு பன்னிரண்டாயிரம் முறை உரியேற்றி நம்மாழ்வாரிடமிருந்து ஆயிரம் என்ன பன் நாலாயிரமும் தருகின்றோம் என்று நம்மாழ்வார் அளித்தார். அது மட்டுமன்று தேவகானத்தையும் மனுஷகானத்தையும் யோக சாஸ்திரங்களையும் பெற்றார். இப்படி இந்த உலகுக்கே யோகத்தினையும் கானத்தினையும் திவ்ய பிரபந்தங்களையும் நம்மை உஜ்ஜீவிக்க எம்பெருமான் மன்னனார் இங்கு நமக்காக அருளினார். அப்படிப்பட்ட காட்டக்கூடிய இந்த உலகத்திற்கு பிரபந்தங்களை காட்டி கொடுத்த காட்டுகின்ற காட்டும் மன்னனார் காட்டு மன்னனார் என்பது இந்த எம்பெருமானுடைய திருநாமம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.